ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா மீண்டுமே ஒரு அதிரடி ஆட்டத்துக்கு திரும்பியிருக்காரு கிறிஸ் கெயில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கெயிலை பொறுத்த வரைக்கும் போன முறை வந்து அவரை ஏலத்தில் யாருமே எடுக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிங்ஸ் 11 பஞ்சாப் தான் அவரை வந்து ஆரம்ப விலையான 2 கோடிக்கு எடுத்தாங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த முறை வந்து இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார் கிறிஸ் கெயில். அதாவது இன்னும் வந்து நான் வந்து வேர்ல்டு கப்போட வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கிங்ஸ் 11 பஞ்சாபுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் இடையிலான போட்டி நடைபெற்றது. இதுல வந்து கிறிஸ் கெயிலை பொறுத்த வரைக்கும் மிக சூப்பரான அதிரடி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினான்னு சொல்ல முடியும். அவர் ஆரம்பிக்கிறதுக்கு லேட்டாக ஆரம்பிச்சாலும் கூட ஆனால் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆட்டமாக இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 47 பால்ல 79 ரன்கள் அடிச்சிருந்தாரு. 8 சிக்ஸையும் 4 ஃபோரையும் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட இவருடைய ஸ்கோர் மட்டும் 73 ரன்கள் இருந்தது. இதன் மூலியமாக கிங்ஸ் 11 பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் 184 என்ற இமாலய ஸ்கோரை வந்து செட் பண்ணாங்க. இதன் மூலியமாக வந்து இந்த ஒரு இமாலய தோட்டத்தில் வந்து இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்னால அடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு பொறுத்து தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் கெயிலோடைய ஃபார்ம் ரிட்டர்ன் ஆயிருக்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.